அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகத்திலேயே மிக வல்லமை நிறைந்தது இரண்டு காரியம். ஒன்று சாபம், ஒன்று சாபம். அந்த சாபத்தினாலதான் அநேகர் என்ன பண்றாங்க, பின் பின் வாங்கி போறாங்க, விழுந்து போறாங்க. அந்த சாபத்தினாலதான் எழும்பாம இருக்கிறாங்க. அந்த சாபத்தினாலதான் விசுவாசிக்காம இருக்கிறாங்க. அந்த சாபத்தினாலதான் கீழ்ப்படியாம இருக்கிறாங்க. அந்த சாபத்தினால்தான் தாழ்த்த முடியல. அந்த சாபத்தினாலதான் மனம் திரும்ப முடியல. அந்த சாபத்தினாலதான் தேவனுடைய வார்த்தையை நம்ப முடியல. ஆனா அந்த சாபத்தை மாற்றுகிற வல்லமை ஆசீர்வாதத்துக்கு மாத்திரம்தான் உண்டு. நீ ஆசீர்வாதத்துக்குரிய பாத்திரமா நீ மாறணும் என்று சொன்னால் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும். யார் மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, யார் உன்னுடைய ரட்சிப்பை விசுவாசிப்பார்களோ, யார் உங்களுடைய தெய்வத்தை விசுவாசிப்பார்களோ, யார் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையை விசுவாசிப்பார்களோ, அவர்களால எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். அதனால்தான் செபுலோனுக்கும் இசாக்கருக்கும் பார்த்து சொல்றாரு, நீ எப்பொழுது என்ன பண்ணு, சந்தோஷமா இரு. ரெண்டாவது சொல்றாரு, நீ மலைகள் மேல ஏறி வா. மலைகள் மேல ஏறி வான்னா உன் விசுவாச வாழ்க்கையில உறுதியாய் கட்டி கொண்டு பலம் கொண்டு எழும்பி வா, எழும்பி வா, எழும்பி வா. நீ எழும்புன என்று சொன்னால் கடலில் உள்ள சம்பூர்ணத்தை, நீ எழும்புவாய் என்று சொன்னால் மணலில் மறைந்திருக்கிற பொருட்களை நீ என்ன பண்ணுவியா, நீ அனுபவிப்பாய். இன்னைக்கு ஆதாம முன்னாடி உண்டு பண்ணாரா இல்ல ஏதேனை முன்னாடி உண்டு பண்ணாரான்னு சொன்னா ஆதாம் லாஸ்ட் தான். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டார். இந்த பூமியில நிறைவு கம்ப்ளீட் பண்ணிட்டார், ஃபில்ஃபில் பண்ணிட்டார், சம்பூர்ணமடைய செஞ்சிட்டாரு. அப்புறம் தான் ஆதாம கொண்டு வந்து வச்சாரு. உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவீர்கள். ஆலயத்தில் என்ன இருக்குது? சம்பூர்ணம் இருக்கு. உன்னை ஆசீர்வதிக்கிற சம்பூர்ணமா நிறைந்த தெய்வம் இங்க இருக்கிறாரு. அதுல இருந்தா உனக்கு ஆசீர்வாதம், அதுல இருந்தா உனக்கு திருப்தி. இன்னைக்கு ஆலயத்தினுடைய கனம் தெரியல, ஆலயத்தினுடைய மேன்மை தெரியல, ஆலயத்தினுடைய மகிமை தெரியல, ஆலயத்தினுடைய ஆசீர்வாதம் தெரியல, ஆலயத்தினுடைய அபிஷேகம் தெரியல, ஆலயத்தினுடைய அற்புதம் நிறைய பேருக்கு தெரியல. அதனால தங்கள் தாங்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய யோசனைப்படி, தங்களுடைய நினைவுகள் படி, தங்களுடைய சூழ்நிலைப்படி, தங்களுக்கு இஷ்டமானபடி தான் நடந்துப்பாங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுது? ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால திருப்தி அடைவார்கள். ஆமென்.